SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய ஆரோக்கிய பகுதியினோடு சென்று பார்ப்போம். கல்லீரல் பலம் பெற. கல்லீரல் கிருமி உள்ளவர்களுக்கு சைவ உணவே சிறந்தது. திராட்சை சாறு, கரட் சாறு ஆகியவற்றை தினசரி குடிப்பதன் மூலம் சிறுநீர் எளிதாக வெளியேறும். எலுமிச்சை சாற்றை தண்ணீருடன் கலந்து குடிப்பால் கல்லீரலின் செல்கள் பலமடையும். தலைவலி கட்டுப்படுவதற்கு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வைத்து புகை வரும் தருவாயில் அடுப்பை அணைத்து உடனே இருபத்தைந்து கிராம் ஓமத்தை எண்ணெயில் போட வேண்டும். ஓமம் பொரிந்து சப்தம் அடங்கி ஆறிவிட வேண்டும். இந்த எண்ணெயை தினமும் தலைக்கு தடவி வர பொடுகு தொல்லை நீங்கிவிடும். மேலும் முடி நன்கு வளரும். சளி தலைவலி கட்டுப்படும். அடுத்ததாக நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, அதாவது உடல் எடை குறைவதற்கு, தொப்பை குறைவதற்கு என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். உடல் எடையை குறைக்க உதவும் சில இயற்கை மருத்துவ குறிப்புகள். சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை அரைவாசி, தண்ணீர் ஒன்றரை டம்ளர். இதை எவ்வாறு செய்வதென்று பார்ப்போம். இரவில் படுக்கும்போது நீரில் சீரகத்தை போட்டு ஊற வைத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி குளிர வைத்து அதில் எலுமிச்சையை பிழிந்து குடித்து வர வேண்டும். இப்படி தினமும் காலையில் செய்து வந்தால் இரண்டு வாரத்தில் உடல் எடை குறைந்திருப்பதை நீங்களே காணலாம். அடுத்தது மிளகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், லவங்கம் நூறு கிராம், லவங்கப்பட்டை நூறு கிராம். மேற்கண்ட நான்கையும் காய வைத்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை காலை மாலை வெந்நீரில் ஐந்து கிராம் அளவு நன்றாக கொதிக்க வைத்து குடித்து வர உடல் எடை குறையும்.
நச்சுக்கள் வெளியேறி உடல் எடை குறைய புதினா. புதினா ஒரு கைப்பிடி, கேரட் ஒன்று, அதே அளவு பீட்ரூட் ஒன்று, இவற்றை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் இரண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, சிறிது உப்பு கலந்து காலையில் உணவுக்கு முன் அல்லது உணவுக்கு பின் குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி உடல் எடை வேகமாக குறையத் தொடங்கும். தொப்பை மற்றும் உடல் எடை குறைய கொள்ளு பருப்பை வறுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பொடியை ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் கொள்ளுப்பொடி மற்றும் சீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து காலை வெறும் வயிற்றில் பருகி வர ஒரே வாரத்தில் ஐந்து கிலோ உடல் எடை மற்றும் தொப்பையும் குறைந்துவிடும். உடல் எடை குறைய சில இலகுவான குறிப்புகள். வெள்ளை பூண்டு சாற்றுடன் நீர் கலந்து ஒரு வாரம் சாப்பிட உடல் பருமன் குறையும். வில்வ இலை பொடி கசாயம் வைத்து சாப்பிட உடல் எடை குறையும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடித்து வர உடல் பருமன் குறையும். கொள்ளு ரசம் உணவில் சேர்த்து கொண்டால் உடல் எடை வேகமாக குறையும். ஓமம், கருஞ்சீரகம், வெந்தயம் ஆகியவற்றை சம அளவாக எடுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் டீ குடிப்பதற்கு பதிலாக இந்த பொடி தூளை பாவித்து இதில் டீ போட்டு குடித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை என இரு வேளையும் இதனை குடித்து வர உடல் எடை குறையும். அதீத உடல் எடையுள்ளவர்கள் இதனை ஆறு மணி நேரத்திற்கு ஒரு முறை குடிக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் ஆகியவற்றையும் பொடி செய்து கொதி நீரிலோ அல்லது மோரிலோ கலந்து குடித்து வர உடல் எடை குறையும்.
இவ்வளவு நேரமும் என்னுடன் இணைந்து எனது ஆரோக்கிய குறிப்பினை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு SRS தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராகாவிற்கும் எனது நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இன்றும் இன்னுமொரு ஆரோக்கிய பகுதியினுள் செல்வோம், வாருங்கள். நெஞ்செரித்தல். நெஞ்செரித்தலுக்கான சில வைத்திய குறிப்புகள். துளசி இலை. ஒரு கப் தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை போட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். இதனை வடிகட்டி தேன் கலந்து தினமும் மூன்று வேளை சாப்பிட்டு வர நெஞ்செரித்தல் குணமாகும். பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகத்தை அடிக்கடி வாயில் போட்டு மெல்லுவதன் மூலம் வயிற்றின் அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தும். புதினா இலை. நெஞ்செரித்தல் மற்றும் அஜீரணத்தை குறைக்க புதினா மிகச் சிறந்ததாகும். புதினா இலையை தேநீரில் போட்டு அருந்துவதன் மூலமோ அல்லது நேரடியாக வாயில் போட்டு மெல்லுவதன் மூலம் நெஞ்செரித்தல் குணமாகும். இஞ்சி. புது இஞ்சி நெஞ்செரிச்சலை இரண்டு முறையில் குணப்படுத்துகிறது. இது வயிற்றிலுள்ள அமிலத்தை உறிஞ்சி எடுத்திடும். நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும் நரம்புகளையும் அமைதிப்படுத்தும். எனவே இஞ்சி சாற்றுடன் தேன் கலந்து தினமும் மூன்று வேளை குடித்து வர நெஞ்செரித்தல் குணமாகும். கற்றாழை சாறு. கற்றாழை சாறு நெஞ்செரிச்சலுக்கு மிகவும் சிறப்பான மருந்தாகும். மலச்சிக்கல். மலச்சிக்கலுக்கான சில வைத்திய குறிப்புகள். எலுமிச்சையுடன் தேன் கலந்து சாப்பிடுதல். ஒரு கிளாஸ் சூடான நீரில் ஒரு எலுமிச்சை சாறை பிழிந்து அதில் சிறிது உப்பு மற்றும் ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து தினமும் இரண்டு அல்லது மூன்று முறை குடித்து வர மலச்சிக்கல் குணமாகும். உலர்ந்த அத்திப்பழம். மூன்று அல்லது நாலு உலர்ந்த அத்திப்பழத்தை சுடுநீரில் கழுவி பின் இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் முதன்முறையாக அதை சாப்பிட்டு தண்ணீரையும் குடித்து வர சில வாரங்கள் இதை தொடர்ந்து செய்யும் போது மலச்சிக்கல் குணமாகும்.
நார்ச்சத்து உணவுகள். உங்கள் உணவில் நார்ச்சத்து அதிகரிக்க வேண்டும். உலர்ந்த திராட்சை, ஆரஞ்சு பழம், பேரீச்சை, பப்பாளி, கொய்யா, கீரைகள் மற்றும் தவிட்டு அரிசி நீங்கள் தினமும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் குணமாகும். ஆலிவ் எண்ணெய், எலுமிச்சை சாறு. ஒரு மேசைக்கரண்டி ஒலிவ் எண்ணெயுடன் மற்றும் ஒரு மேசைக்கரண்டி எலுமிச்சை சாறும் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் குடித்து வர மலச்சிக்கல் குணமாகும். நீர் மற்றும் சாறு. உங்கள் உணவில் தண்ணீர் மற்றும் சாறு அதிகமாக உபயோகப்படுத்துவதன் மூலம் மலச்சிக்கலை குணப்படுத்தலாம். காய்ச்சல். காய்ச்சல் குணமடைய சில வைத்திய குறிப்புகள். துளசி இலை. ஒரு கப் தண்ணீரில் பத்து அல்லது பதினைந்து துளசி இலைகளை போட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். தினமும் இரண்டு அல்லது மூன்று வேளை இதை குடித்து வர காய்ச்சல் குறைந்துவிடும். ஆலிவ் எண்ணெய். உங்கள் கால் பாதத்தில் ஆலிவ் எண்ணெயை இரவில் பூசுங்கள். இது காய்ச்சலுக்கு ஒரு அற்புதமான வைத்தியமாகும். வெங்காயம். வெங்காயத்தை நறுக்கி இரண்டு பாதத்தின் கீழிலும் வைத்து போர்வையால் சுற்றுங்கள். காய்ச்சல் குறைவடையும். பூண்டு. பூண்டை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த சாற்றை குடித்தால் மறுபடியும் காய்ச்சல் வருவதை தடுக்கலாம். இஞ்சி. இஞ்சி காய்ச்சலுக்கு சிறந்த மருந்தாகும். இதன் சாற்றை எடுத்து உண்டு வர காய்ச்சல் குறைவடையும். அன்னாசிப்பழம். அன்னாசிப்பழச் சாற்றுடன் தேன் கலந்து குடிப்பதன் மூலம் காய்ச்சலுக்கு ஒரு சிறந்த மருந்தாகும். கீழ்வாதம். கீழ்வாதத்துக்கான சில வைத்திய குறிப்புகள். எடை இழக்க. கீழ்வாதம் இருப்பவர்களுக்கு அவர்களின் எடை காரணமாக வலியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே எடை இழந்தால் உங்கள் இயக்கம் மேம்படும், அத்தோடு மூட்டு வலியும் குறையும். உடற்பயிற்சி. வழக்கமான உடற்பயிற்சி உங்கள் மூட்டுகளில் நெகிழ்வு பராமரிக்க உதவுகிறது. நடப்பதும் ஓடுவதும் சேதப்படுத்த வாய்ப்புள்ளதால் நீர் ஏரோபிக்ஸ் அல்லது நீச்சல் பழகுவதுதான் சிறந்த உடற்பயிற்சியாகும். இதன் மூலம் கீழ்வாதத்தை குறைக்கலாம். வெப்பம் மற்றும் குளிர். வலி இருக்கும் மூட்டுக்கள் மீது சூடான தண்ணீர் பதினைந்து நிமிடங்கள் ஊற்றவும். பின்னர் பனிக்கட்டி தொகுப்புகளை பயன்படுத்தி சில நேரம் குளிர்விக்கவும்.
இப்படி மீண்டும் மீண்டும் செய்து வர கீழ்வாதத்துக்கான பலன் நீங்கள் அடையலாம். மஞ்சள். உங்கள் உணவுகளில் மஞ்சளை சேர்ப்பதன் மூலம் மூட்டு வலியை குறைக்க உதவுகின்றது. இதில் வீக்கத்தை எதிரிடும் பண்புகளும் உள்ளன. ஒமேகா த்ரீ மீன் அல்லது மீன் எண்ணெயில் ஒமேகா த்ரீ அதிகமாக உள்ளது. இதனால் மூட்டுவலி குறைவடையும். எனவே ஒமேகா த்ரீ உள்ள உணவுகளை அதிகம் எடுத்து வர கீழ்வாதம் குணமடையும். இதுவரை நேரமும் எனது ஆரோக்கிய குறிப்பு பகுதியினுடன் இணைந்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி மீண்டும் எனக்கு வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் இன்னுமொரு ஆரோக்கிய குறிப்பு பகுதியினோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் எனது அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றும் சில ஆரோக்கிய குறிப்புகளுடன் உங்களை சந்திக்க காத்திருக்கின்றேன். வாருங்கள், ஆரோக்கிய குறிப்பினுள் செல்வோம். இருமலுக்கான சில வைத்திய குறிப்புகள். காத்தேக்கரண்டி மிளகு மற்றும் சிறிதளவு இஞ்சி, இது இரண்டையும் நன்றாக இடித்து அதன் சாற்றை எடுத்து அதனுடன் இரண்டு மேசைக்கரண்டி ஆப்பிள் சாறு வினிகர், இரண்டு மேசைக்கரண்டி தேன், இரண்டு மேசைக்கரண்டி தண்ணீர் கலந்து குடித்து வர இருமல் குறைவடையும். பூண்டு வெங்காயம் அரை கப் தேன், அரை கப் தண்ணீர் கலந்து கூடவே ஒரு நறுக்கின வெங்காயம் மற்றும் ஒரு நறுக்கின பூண்டு சேர்த்து இரவு முழுவதும் ஊற வைக்கவும். மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வடிகட்டி குடித்து வர இருமல் குறைவடையும். தேன் பாகு சம அளவு தேன், எலுமிச்சை மற்றும் இலவங்கப்பட்டை கலந்து இருமலுக்கு பயன்படுத்தலாம். முள்ளங்கி பாகு ஒரு துண்டு முள்ளங்கியை துருவி அரை கப் தேனில் இரண்டு அல்லது மூன்று மணி நேரம் ஊற வைத்து அதனை பின் வடிகட்டி அருந்தி வர இருமல் குறைவடையும். காய்ச்சல் மற்றும் சளிக்கான சில வைத்திய குறிப்புகள். துளசி மற்றும் மிளகு ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை எடுத்து அதனுடன் பத்து மிளகு சேர்த்து ஒன்றாக அரைத்து நாளுக்கு மூன்று முறை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி தேனுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். கற்பூரவள்ளி மற்றும் மிளகு. ஏழு கற்பூரவள்ளி இலைகளை பத்து மிளகுடன் சேர்த்து நன்றாக அரைத்து மூன்று முறை எடுத்துக்கொள்ள காய்ச்சல் மற்றும் சளி குறைவடையும். இஞ்சி கசாயம். நான்கு தேக்கரண்டி இஞ்சி சாற்றுடன் இரண்டு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு மற்றும் முக்கா கப் தண்ணீர் ஒன்றாக கலந்து நாளுக்கு மூன்று முறை உப குடித்து வர காய்ச்சல் மற்றும் சளி குறைவடையும். வெங்காய சாறு மற்றும் தேன். மூன்று அல்லது நாலு மேசைக்கரண்டி வெங்காய சாற்றுடன் இரண்டு அல்லது மூன்று மேசைக்கரண்டி தேன் இரண்டையும் ஒன்றாக கலந்து நாளுக்கு மூன்று அல்லது ஐந்து முறை பருகி வர காய்ச்சல் மற்றும் சளி குறைவடையும். தலைவலிக்கான சில வைத்திய குறிப்புகள். இஞ்சி மற்றும் எலுமிச்சை. இஞ்சி மற்றும் எலுமிச்சை இரண்டினது சாற்றையும் சம அளவில் கலந்து ஓரிரு முறை சாப்பிட்டு வர தலைவலி குறைவடையும். புதினா சாறு. ஒரு கைப்பிடி புதினா இலையை நன்றாக அரைத்து அதன் சாற்றை பிழிந்தெடுத்து நெற்றியில் பூசிவர தலைவலி குறைவடையும். துளசி இலை. மூன்று அல்லது நான்கு துளசி இலையை சிறிது நேரம் கொதிக்க வைத்து அதில் சிறிதளவு தேன் சேர்த்து குடித்து வர தலைவலி குறைவடையும். லாவெண்டர் எண்ணெய். ஒரு டிஷ்யூ பேப்பரின் மீது லாவெண்டர் எண்ணெய் ஒரு சில துளிகளை ஊற்றி அதை மூக்கு வழியாக உள்ளிழுக்கவும் அல்லது இரண்டு கப் கொதிக்கும் நீரில் இரண்டு சொட்டு லாவெண்டர் எண்ணெயை சேர்த்து ஆவி பிடிக்கவும். ஐஸ் பேக். ஒரு துணியை பனி குளிர்ந்த நீரில் முக்கி அதை நெற்றியில் ஐந்து நிமிடங்கள் போடவும். இதை பல முறை செய்து வர தலைவலி குறையும். இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தத்திற்கான சில வைத்திய குறிப்புகள். நெல்லிக்காய். ஒரு கப் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிதளவு மஞ்சள் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் கட்டுப்படும். பூண்டு பூண்டு தினமும் சாப்பிடுவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். சிறிதளவு பூண்டு பற்களை தோலுரித்து சிறிதாக கசக்கி அப்படியே சாப்பிடலாம். அல்லது சிறிது பூண்டுக்கள் பற்களை தோலுடன் சிறிதளவு அடுப்பில் வாட்டி அந்த பூண்டை அப்படியே சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு சாப்பிட இரத்த அழுத்தம் குறைவடையும். கற்பூரவள்ளி. வீட்டுத் தோட்டங்களில் கிடைக்கும் கற்பூரவள்ளி இலையை எடுத்து நன்றாக மென்று சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் கட்டுப்படும். முருங்கை இலை. முருங்கை இலையை கொதிக்க வைத்து அதன் சாற்றை தினமும் குடிப்பதன் மூலம் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். முள்ளங்கி. முள்ளங்கியை சமைத்தோ அல்லது பச்சையாகவோ சாப்பிடுவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். அல்லது முள்ளங்கியை துருவி சிறிதளவு தயிர் சேர்த்து சாப்பிடுவதும் மிகவும் நல்லது. இவ்வளவு நேரமும் எனது ஆரோக்கிய குறிப்பினை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது நன்றிகளை கூறி மீண்டும் வாழ்த்துக்கள் கூறிய அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆரோக்கிய குறிப்பு பகுதியினூடாக உணவே மருந்து என்ற கூற்றுக்கமைய நாங்கள் உட்கொள்ளும் எல்லா வகையான உணவுப் பொருட்களிலும் ஏதோ ஒரு மருத்துவ பலன்கள் அடங்கியுள்ளன. அதற்கமைய இன்று சில உணவுப் பொருட்களையும் அவற்றின் மருத்துவத்தன்மையும் பற்றி உங்களுடன் கூற காத்திருக்கின்றேன். வாருங்கள், மருத்துவ உலகத்திற்குள் செல்வோம். ஆம், அந்த வகையில் அகத்திக்கீரை. இது குடல் புண் மற்றும் வயிற்றுப் புழுக்களுக்கு சிறந்த நிவாரணியாகும். பூண்டு, வெங்காயம் இவற்றை அதிகளவு உணவில் சேர்த்து வந்தால் தேவையற்ற கொழுப்புக்கள் குறையும். தினம் நான்கு பாதாம் சாப்பிட்டால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். விளாம்பழம் தினமும் சாப்பிட்டு வந்தால் பித்தத்தை குறைக்கும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வர நல்ல செரிமானம் கிடைக்கும். தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய் தினசரி ஒன்று சாப்பிட்டு வர சுவாசப்பை பலப்படும். தினமும் ஒரு கப் பால் அருந்தி வர எலும்புகள் வலுவாகும். தினமும் ஒரு எலுமிச்சையை பிழிந்து அதன் சாற்றுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து ஜூஸ் செய்து குடித்து வர உடலில் உள்ள கொழுப்புக்கள் தங்காது. பசு நெய் தயிர் கலந்து சாப்பிட்டு வந்தால் நரைமுடி கருமையாக மாறும். தினமும் நான்கு பேரிச்சை சாப்பிட்டு வர உடல் பலவீனம் இருக்காது. ஆம், எல்லா வகையான உணவுப் பொருட்களிலும் ஏதோ ஒரு வகையான மருத்துவ பலன் அடங்கி இருக்கின்றது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சென்று கூறுவார்கள். அதேபோல் எது எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அளவுடன் எடுத்துக்கொண்டால் எந்த நோய்களும் நம்மை தீண்டாது. இப்போது மூட்டு வலி அல்லது மூட்டு வீக்கத்திற்கான சில மருத்துவ குறிப்புகளை கூற உள்ளேன். மூக்கிரட்டை வேரை ஒரு கைப்பிடியளவு எடுத்து நன்கு கசக்கி அதனை அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி குறையும். கொய்யா இலைகளை நன்றாக விழுது போல அரைத்து மூட்டு வீக்கத்தின் மீது பூசி வந்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கம் குறையும். சூடான பாலில் மூன்று ஏலக்காயை உடைத்து போட்டு சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்து தினமும் இரவில் குடித்து வந்தால் மூட்டு வலி குறையும். கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, கடுகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து தண்ணீர் விட்டு அரைத்து சுட வைத்து அதை இளம் சூட்டில் சிறிது கற்பூரம் கலந்து வீக்கம் வலி உள்ள இடங்களில் தடவி வந்தால் மூட்டு வீக்கம் மூட்டு வலி குறையும்.
அத்திப்பாலை சேகரித்து வலி இருக்கும் இடத்தில் பற்று போட்டு வந்தால் மூட்டு வலி குறையும். பூண்டின் இலைகளை எடுத்து வேப்பெண்ணெய் விட்டு நன்கு வதக்கி மூட்டில் கட்டி வந்தால் மூட்டு வலி குறையும். எல்லாவற்றிலும் சிறந்த மருந்து நமக்கு தூக்கம்தான் மிக முக்கியமானது. தினமும் எட்டு மணி நேரம் தூக்கம் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமாகின்றது. ஆகையால் தினமும் எட்டு மணி நேரம் தூங்குவீர்களாகி அன்றைய தினம் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். அன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் அமையும். இதுவரை நேரமும் என்னுடன் இணைந்து சிறப்பித்த அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது நன்றிகளை கூறி மீண்டும் இன்னும் ஒரு பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.